இப்போ பாருங்கள், சாப்பாடு பால் சோறுனா சார் தலை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார். இப்போ பாருங்கள், சாருக்கு சில்லி பொடி போட்டு சில்லி சிக்கன் பொடி போட்டு சமைச்ச சாப்பாடு ரெடியாக இருக்குது. நாக்க சொல்கிறத பாருங்கள். பால் சோறு கொண்டுட்டு வந்தால் தலை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். இப்போ பாருங்கள் எப்படி மோப்பம் பண்ணுது பாருங்கள். என்ன சோறுன்னு இங்கேருந்தே சார் செல் ஸ்மெல் பண்ணுறாரு. இன்னைக்கு பால் சோறா சிக்கன் சோறான்னு. என்ன சாப்பாடுன்னு கண்டுபிடிச்சிட்டே டாமி? எப்போ கொண்டாந்து வைப்பான்னு காத்துக்கிட்டு இருக்கிறான். சாப்பிட ரெடியா? சாப்பாடு வச்சிடலாம் பைரவருக்கு. சாப்பாடு ரெடியா டாமு? எல்லா சாப்பாடும் உனக்கு தான், பின்ன நானும் அது சாப்பிட போகிறேன். சார்னால எந்திரிச்சு கூட சாப்பிட முடியலைங்க. பாருங்க, படுத்துக்கிட்டே சாப்பிட்றாரு.